நான் இருக்கிறது பெங்களூர்ல பானஸ்வடியில ஸ்லீப் கம்பெனியோடைய ஒரு ஸ்டோர். ஸோ இந்த மாதிரி ஸ்லீப் கம்பெனிக்கு நாலு வருஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க நூத்தி பதினஞ்சுல இருந்து நூத்தி இருபது ஸ்டோர் வரைக்கும் வந்துருச்சு. ஒரு மூணு லட்சம் கஸ்டமர்ஸ் வரைக்கும் இப்போ ஸ்லீப் கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு ஹாப்பியா இருக்காங்க. இப்போ நான் எதுக்கு வந்தேன் அப்படின்னா, ஃபெஸ்டிவல் டைம் ஆஃபர் ஏதாச்சும் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த டயத்துல நம்ம வீட்டில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வாங்குவோம், மாற்றுவோம். ஸ்லீப் கம்பெனியோட மேட்ரஸ் பார்க்கலாங்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இந்த sleep company mattress ஸ்டோர்ல மேட்ரஸ் மட்டும் இல்லை, பல விஷயங்கள் இருக்கு. அதுல என்னைய கவர்ந்த ஒரு விஷயம் அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க ஸ்டோருக்குள்ள போவோம். ஸ்லீப் கம்பெனியோடைய இந்த மேட்ரஸ் உட்காரதுக்கே சுகமாக தான் இருக்கு. ஸோ இந்த சில இந்த எல்லா மேட்ரஸ்லையும் ஒரு பேட்டன்டட் டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க, smartgrid அப்படிங்கிற டெக்னாலஜி. ஸோ இந்த டெக்னாலஜி வந்து ஒரு அப்ரூவ்டு டெக்னாலஜி, மக்களால் ஏ ஏற்றுக்கப்பட்ட ஒரு டெக்னாலஜி அப்படிங்கிறத ஒரு ப்ரூவ் பண்ணுற விதமாக இதோட ரேட்டிங்ஸ்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட யூசர்ஸ், வாடிக்கையாளர்கள் வந்து இதுக்கு வந்து நிறைய ரேட்டிங் கொடுத்தாங்க. ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் நைன் ஸ்டார் வரைக்கும் இதில் இருக்கு. அது மட்டும் இல்லை, ஆல் இண்டியா ஹெல்த் அசோசியேஷன் டாக்டர்ஸ்லாம் கூட இந்த மேட்ரஸ் வந்து பரிந்துரை பண்றாங்க. இந்த மேட்ரஸ் நம்ம வாங்குறப்போ டியூரபிளா இருக்குமா, வாங்கி ரொம்ப நாள் கழிச்சு உழைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் நிறைய பேர் மைண்ட்ல இருக்கும். ஸோ இதை வந்து அவங்க டெஸ்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹவர்ஸ், அதாவது நம்ம படுத்து தூங்கி நம்ம டெய்லி கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துக்கான தூக்க டயத்துல இந்த மேட்ரஸ் அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ தூரம் அவ்வளோ நாட்கள் கழிச்சுமே இந்த மேட்ரஸோடைய டியூரபிலிட்டி பர்ஃபெக்டா இருக்கும் அப்படிங்கிறத அவங்க டெஸ்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க வந்து ஒரு ஸ்லீப் கம்பெனியோட மேட்ரஸ் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஸ்டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை அவங்களுடைய ஆன்லைன்ல போய் நீங்க பார்த்தா கூட ஸ்லீப் கம்பெனியோட மேட்ரஸ் பல விதங்களா இருக்கு. உங்களுக்கு லக்ஸுரி ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா லக்ஸுரி ப்ராடக்ட் இருக்கு. இல்லை உங்களுக்கு ஆர்த்தோ, அதாவது முதுகு வலிக்கு தேவைக்கான ஒரு ப்ராடக்ட் நீங்க தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஆர்த்தோ ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரைஸ் செக்மெண்ட், உங்களுடைய பட்ஜெட், அதாவது இப்போ இந்த ஃபெஸ்டிவ் சீசன் இருக்கு. நான் இப்போ மெயினாக வந்ததுக்கான காரணமே இவங்க நடத்திக்கிட்டு இருக்கிற ஆஃபர்ஸ் தான். இந்த ஃபெஸ்டிவ் சீசன்ல சிக்ஸ்டீன் தௌசண்ட் ட்ரிபிள் நைன்ல இருந்து அவங்களுடைய மேட்ரஸ்னுடைய ப்ராடக்ட்ஸ் அவங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஸ்லீப் கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் மேட்ரஸ் மட்டும் கிடையாது, சேரும் அவங்க சேல் பண்றாங்க. ஸோ இந்த சேருக்கான அங்கே இருக்கிற இன்னொரு மாடல் சேருக்கான ரிவ்யூ நம்ம சேனலில் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நிறைய மாடல்ஸ் சேர் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விலை பார்த்தீங்க அப்படின்னா டென் தௌசண்ட் ட்ரிபிள் நைன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரைட், ஸோ எனக்கு பிடிச்ச ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பெட் இது, recliner பெட், recliner sofa நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக அதுவும் நம்ம காமிக்கிறவங்களுக்கு. பட் இந்த recliner பெட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ப்ராடக்ட். நம்ம வீட்டில் நம்ம வாங்கி வச்சுட்டு இதை ஒரு டிவி பார்க்குறதுக்கோ இல்லை வேற சும்மா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கோ இந்த ஒரு பெட்டே வந்து நம்ம படுத்துக்கிட்டே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இந்த இந்த டெக்னாலஜி இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய மோட் இருக்குது, ஜீரோ கிராவிட்டி மோட் இருக்குது. ஸோ நீங்கள் படுத்து இருக்கிறப்போ சில பேர் வந்து சில மெடிக்கல் தேவைகளுக்காக காலை மட்டும் உயர்த்தி வைக்கிற மாதிரி யூசேஜ்லாம் இருக்கும். ஸோ அவங்களுக்காக அந்த மோட்ஸும் இருக்குது. மசாஜ், ஃப்ரண்ட் மசாஜ், கீழே காலுக்கான மசாஜ் எல்லாமே இன்க்ளூடட். ஸோ இந்த பெட்டினுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, சிக்ஸ்டி தௌசண்ட் ட்ரிபிள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ஸ்டோரில் வந்து நீங்கள் பார்க்குறப்போ ஸ்லீப் லேப் அப்படிங்கிற ஒரு செட்டப் இருக்குது. ஸோ இந்த செட்டப்பில் இந்த smartgrid டெக்னாலஜியோடைய டியூரபிலிட்டி ப்ளஸ் இதோடைய யூசேஜை வந்து ரியல் லைஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு ஃபேன், ஹை ப்ரெஷர் ஃபேன் வந்து காற்று அடிக்குது. ஸோ இங்கே வந்து மெமரி ஃபோம் வச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து smartgrid டெக்னாலஜி இருக்குது. இதில் நிறைய ஏர் சேனல்ஸ் இருக்கிறதுனால என்னால் காற்றை ஃபீல் பண்ண முடியுது. இந்த மெமரி ஃபோம் இருக்கிறதுல காற்று சுத்தமாக வரல. ஸோ இது வந்து ஏர் ஃப்ளோ, நீங்கள் படுக்கிறப்போ உங்களுடைய ஹீட் ஜென்ரேட் ஆகாமல் அந்த ஏர் ஃப்ளோ கண்டினியூஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு கூலாக இருக்கும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ஸோ இந்த smartgrid மேலே இந்த ப்ரெஷரை வச்சு நம்ம படுக்கிறப்போ ஒரு இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு ப்ரெஷர் உங்களுக்கு ஆகுது, மித்த இடத்துல ப்ரெஷர் டிஸ்ட்ரிபியூட் ஆகாமல் மற்ற மற்ற இடங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் படுத்து தூங்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி இதை நான் நல்லா போட்டு அமுக்குனாலும் எவ்வளோ நேரம் நீங்கள் போட்டு அமுக்குனாலும் எடுக்கிறப்போ அதோடைய ஒரிஜினல் ஷேப்புக்கு வந்துடுது. ஆனால் மெமரி ஃபோம் அப்படி கிடையாது. ரொம்ப நேரம் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் உட்காந்து இதில் அமுக்கினீங்க அப்படின்னா அவ்வளோதான். இது ஆக்சுவலாக டெஸ்ட் பீஸே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சேக் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஸ்லீப் லேபினுடைய இந்த செட்டப் இங்கே வச்சிருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம சேனல்ல ஸ்லீப் கம்பெனியுடைய ஆல்மோஸ்ட் எல்லா ப்ராடக்ட்ஸும் நம்ம கவர் பண்ணிட்டோம். பட் நம்ம கவர் பண்ணாத ஒரு புது ப்ராடக்ட் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வெளியே சொன்னேன் பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு. அதுதான் இந்த ப்ராடக்ட், ஸ்மார்ட் ஐ மீன் ஸ்லீப் கம்பெனியில் வந்துக்கக்கூடிய recliner sofa. ஸோ இந்த சோஃபானுடைய விலை விலை சொல்கிறேன் உங்களுக்கு. பட் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ரெவால்வ் பண்ணி சுற்றி சுற்றி அப்படியே வீடை பார்த்துக்கலாம். சுற்றி சுற்றி உட்காந்து நீங்கள் உங்களுடைய லிவிங் ரூமில் நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். ஒன் ஃபிஃப்டி டிகிரி வரைக்கும் நீங்கள் ரிக்ளைன் பண்ணிட்டு காலையும் தூக்கி வச்சுட்டு, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா மேனுவல் கிடையாது. இப்போ காலை தூக்குறது எல்லாமே சைடில் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த பட்டன் ஆப்ரேட்டட் மோட்டரைஸ்ட் கண்ட்ரோல் இது. ஸோ ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது உட்கார்றதுக்கு. அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்லீப் கம்பெனியினுடைய பேட்டன்டட் டெக்னாலஜி smartgrid இதில் இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப நேரம் நீங்கள் உட்காந்துருந்தாலும் ஒரு டிவி பார்க்குறப்போ ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் பிஞ்ச் வாட்ச் பண்ணுறோம். என்ன மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எபிசோடு ஆரம்பிச்சேன் அப்படின்னா ஒரு five to four to five hours தொடர்ந்து பார்ப்பேன். ஸோ அப்படி உட்காந்து பார்த்தாலுமே உங்களுடைய முதுகுல வேர்க்கிறதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டோ எதுவுமே இருக்காது. கையெல்லாம் வைக்கிறதுக்கு ஆம்ரெஸ்ட்லாம் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு கம்ஃபர்டபுள் குஷனிங் எஃபெக்ட் எனக்கு கொடுக்குது.
பின்னாடி ஃபோட்டோவில் பார்த்தீங்களா, க்ளவுடில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஒரு ஃபோட்டோ இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஃப்ளோட்டிங் ஆகிற மாதிரி டெக்னாலஜிலாம் கொடுத்துருக்காங்க. ரிவால்வ் பண்ணிக்கலாம், ரிக்ளைன் பண்ணிக்கலாம், காலை நீங்கள் தூக்கி வச்சுக்கலாம். ஸோ அதுவும் மோட்டரைஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிறப்போ சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுடைய இன் உங்களுடைய லிவிங் ரூம்னுடைய இன்டீரியருக்கு ஏற்றாப்புல இதில் மூணு கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கலர் நல்லா தான் இருக்குது. இது தவிர ஒரு மைல்டு கிரேயும் ஒரு ப்ளூ கலரும் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் விலை ஆஹா சூப்பராக பின்னாடி போயிட்டு இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு. பட்டன் வச்சு ஆப்ரேட் பண்ணுறது வந்து நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி நீங்கள் ஒரு நார்மலான ஃபர்னிச்சர் ஷாப்பில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டன், இந்த மோட்டரைஸ் கண்ட்ரோல் இல்லாத ரிக்ளைனரே பார்த்தீங்கன்னா single recliner it will be definitely above thirty five K. So smartgrid இந்த டெக்னாலஜி கொண்ட இந்த ஸ்லீப் கம்பெனியுடைய இந்த ரெக்ளைனிங் சோஃபா பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் ட்ரிபிள் நைனுக்கு அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட். அநேகமாக இதை வாங்கிடுவேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஆல்ரைட், ஸ்லீப் கம்பெனியுடைய மேட்ரஸ் மட்டும் கிடையாது, அவங்களுடைய பில்லோஸ், குஷன் எல்லாமே சேலுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஸோ ஸ்டோரில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் என்ன உங்களுக்கு கம்ஃபர்ட்டுக்கு இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட். இதை வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ஒன் எயிட் டபுள் நைன். இது வந்து சீட் குஷன். ஸோ ஒரு எந்த நீங்கள் இந்த ஒரு இந்த அவங்களுடைய சேர் வாங்காட்டியும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் ஒரு சேர் இருந்துச்சு அதை வந்து கம்ஃபர்டபுளாக நம்ம யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா smartgrid டெக்னாலஜி அடங்கிய இந்த சீட் குஷனை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு ஒன் எயிட் ட்ரிபிள் நைனுக்கு நீங்கள் உட்காந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் லெவல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது இந்த ஸ்டோருக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இங்கே வந்து உங்களுக்கு ஜீரோ காஸ்ட் இஎம்ஐ அவைலபிளாக இருக்குது. அப்புறம் உங்களுடைய கிரெடிட் கார்ட்ஸ், நிறைய கிரெடிட் கார்ட்ஸ்க்கான ஆஃபர்லாம் இருக்குது. இது எல்லாமே வந்து நீங்கள் ஸ்டோரில் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ நான் இந்த வீடியோவில் காமிச்சதை விட பல விஷயங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட ஸ்டோர்ஸ் இந்தியா முழுக்க இருக்குது. ஸோ நீங்கள் எந்த சிட்டிலேருந்து பார்க்குறீங்களோ உங்கள் ஊரில் ஸ்லீப் கம்பெனியோட ஸ்டோர் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். எனக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஸ்டோருக்கு வந்து நம்ம ப்ராடக்ட் நம்ம பார்க்குறப்போ ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் எப்படி இருக்குது, இந்த ப்ராடக்டுடைய யூசஸ் என்ன, அட்வான்டேஜஸ் என்ன, உங்களுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அவங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ட்ரெயின்ட் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து நான் பார்த்த வரைக்கும் எந்த ப்ராடக்ட்டையும் அவங்க உங்களுக்கு தேவையில்லாமல் புஷ் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்கள் வாங்குற மாதிரி தான் உங்களுக்கு நீங்கள் அந்த மென்டாலிட்டியில் நீங்கள் வரலாம். ஸோ அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும் அப்படிங்கிறத ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒரு ட்ரெயின்டு ஸ்டாஃப் மெம்பர்ஸும் இங்கே இருக்காங்க. Card offers, zero cost E M I இதெல்லாம் தவிர உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் வேணும் அப்படின்னா நம்ம சேனலுடைய பிரத்யேகமான ஒரு கோடு இருக்குது. ஸோ அந்த கோடை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு ஃபைவ் பர்சன்ட் அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டோருக்கான இந்த ஸ்டோர் எங்கே இருக்குது, இந்த ஸ்டோர் நான் எங்கே வந்திருக்கேன், இதோட விவரங்கள் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம், வீடியோலையும் போட்டு விடுறேன். ஸோ ஸ்லீப் கம்பெனியோட எந்த ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கணும்னாலும் சில பேர் ஆன்லைனில் வாங்குறதுக்கு தயக்கமாக இருக்கும். ஸோ ஆன்லைனில் வாங்குறப்போ இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குமோ, நல்லா இருக்குமோ, செட் ஆகாதா, அப்படிங்கிற டவுட்ஸ் இருக்கும். ஸோ இந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ற மாதிரி நீங்க ஒரு ஸ்டோருக்கு போயிட்டு ஃபிசிக்கல் அந்த ப்ராடக்ட் நீங்க யூஸ் பண்ணி உங்களுக்கு உட்காந்து நீங்க அனுபவம் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க முடிவு பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் நானும் இந்த ஸ்டோருக்கு வந்திருக்கேன். ஸோ என்னுடைய கண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ அந்த ரிக்ளைனருக்கு போயிருக்கு. நான் இந்த ரிக்ளைனரை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.